திலாப்பியா மீன் வச்சு ஒரு ஃப்ரை பண்ணுவோம். அடுப்பு இப்போ ஆன் பண்ண வேண்டாம். நாலு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் மிளகாத்தூள், மூணு டீஸ்பூன் மல்லித்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், சோம்பு தூள் ஒரு டீஸ்பூன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மசாலாவை எண்ணெயோட நல்லா கலந்துக்கணும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சின்ன சின்ன துண்டாக வெட்டின மீன் ஐநூறுலேருந்து அறநூறு கிராம் வரைக்கும் இருக்கும். நான் திலாப்பியா மீன் யூஸ் பண்ணுறேன். ஆனால் வஞ்சிரம் மீன் தான் இந்த ஃப்ரைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலாவை மீனோடு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணணும். ஒரு கப் அளவுக்கு மெல்லிசாக வெட்டின வெங்காயத்தை சேர்க்கணும். வெங்காயம் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை கூட வேணும்னா சேர்த்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
என்னோடய சமையல் பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். திலாப்பியா மீன் கிளறும் போது அந்த பீஸ் கொஞ்சம் உடையும். வஞ்சிரம் மீனில் இந்த ஃப்ரை பண்ணால் பீஸ் உடையாமல் இருக்கும். மீன் ரெண்டு நிமிஷத்தில் வெந்துடும். அது நல்லா செவந்து வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமை விட கூட கொஞ்சமே அடுப்பை கூட்டிக்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா வஞ்சிர மீனில் வறுவல் பண்ணிவிட்டு சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள்.